திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சந்திரதரன், நிரஞ்சன்குமார், ராஜாராம், சொக்கலிங்கம், மணிகண்டன், தங்கராசு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் திருக்காஞ்சி செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி நெறிமேடு பகுதியில் லட்சுமி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காஃபி கார்னர் சார்பில் ஐந்தாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார்.